வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் பதினோரு ஏக்கர் செம்மண் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் ஆண்டிப்பட்டியிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலிருந்து ஒரு கிலோமீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் ஒரு போரு, ஒரு கிணறு, ஒரு பிரி சர்வீஸ் இருக்குது. இது ஒரு விவசாய நிலம்தான். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் பதினோரு லட்சம் ஃபைனல். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.